ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் viduthalai siruthaigal katchi எந்தெந்த தொகுதிகளை குறிவைக்க போறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். விசிகேவை பொறுத்த வரைக்கும் வர சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு இடங்கள்ல போட்டியிட போறாங்க அப்படிங்கிறது எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அவங்க தரப்புல இருந்தும் ஒரு சில நிர்வாகிகள் கண்டிப்பா இந்த முறை இரட்டை இலக்கத்துல டபுள் டிஜிட்ல viduthalai siruthaigal katchi போட்டியிடணும்னு நாங்க விரும்புறோம்னு பல தருணங்கள்ல வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அது வன்னியரசா இருக்கட்டும், ரவிக்குமாரா இருக்கட்டும், இப்படி விசிகாவினுடைய முன்னணி தலைவர்கள் அது குறித்து பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்காங்க. வரப்போற தேர்தலில் அவங்க எந்தெந்த இடங்கள்ல நிக்க போறாங்க அப்படிங்கிற கேள்வியும் அதோடு சேர்ந்து எழதானே செய்யுது. அந்த வகையில பார்க்கும்போது அவங்க போட்டியிட்ட ஆறு இடங்கள் எது, அதுல அவங்க ஜெயிச்ச நாலு இடங்கள் எது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். செய்யூர் தொகுதியில விசிகா போட்டிட்டு இருந்தாங்க. அங்க நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் வாங்கி அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. அதாவது மார்ஜின்னு பார்க்கும்போது நாலாயிரத்தி சொச்சம் வாக்குகள் வித்தியாசம். அதிமுக வேட்பாளரை விட செய்யூர்ல போட்டியிட்ட விசிகே வேட்பாளர் நாலாயிரத்தி சொச்சம் வாக்குகள் கூடுதலாக பெற்று ஜெயிச்சார். அடுத்ததாக அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி, அங்க அதிமுக வேட்பாளரிடம் விசிக வேட்பாளர் வெற்றி வாய்ப்பை இழந்தாரு. அங்க மார்ஜின் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஏழாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பது, அதாவது விசிகே அதிமுகவை விட இருபத்தி ஏழாயிரத்தி சொச்சம் வாக்குகள் குறைவாக பெற்றிருந்தது. இருந்தாலும் அந்த தொகுதியில அந்த எலெக்ஷன்ல பதிவான வாக்குகள்ல முப்பத்தி மூணு சதவீத வாக்குகளை விசிக பெற்றிருந்தது குறிப்பிடத்தகுந்த விஷயமா பார்க்கப்படுது. அதற்கு அடுத்தபடியாக திருப்போரூர், அங்க இப்ப விசிகே எம்எல்ஏவாக எஸ் எஸ் பாலாஜி இருக்காரு. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகள் தொண்ணூத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அவருக்கு அடுத்தபடியாக அந்த தொகுதியில பாமக வேட்பாளர் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஏழு வாக்குகள் பெற்றிருந்தாரு. ரெண்டு பேருக்கும் இடையில் இருந்த வாக்கு வித்தியாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தான். சுமார் ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல அங்க விசிகே ஜெயிச்சிருந்தது. அதற்கு அடுத்தபடியாக வானூர் சட்டமன்ற தொகுதி, அங்க விசிகே அதிமுக இடையே போட்டி இருந்தது. அதுல அதிமுக தான் வின் பண்ணாங்க. அதிமுக வேட்பாளர் பெற்ற வாக்கு தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது, விசிகே எழுபதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. இந்த இரண்டு வேட்பாளருக்கும் இடையில இருந்த டிஃபரன்ஸ் இருபத்தோராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு. அதற்கு அடுத்தபடியாக காட்டு மன்னார் கோயில், அங்க விசிகா தான் ஜெயிச்சாங்க. அங்க விசிகே வேட்பாளர் வாங்கிய வாக்குகள் எண்பத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, அதிமுக வேட்பாளர் எழுபத்தி ஐந்தாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. ரெண்டு பேருக்குமான டிஃபரன்ஸ் பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து வாக்குகள். அதற்கு அடுத்ததாக நாகை சட்டமன்ற தொகுதி, அங்க viduthalai siruthaigal katchi வெற்றி பெற்றாங்க. அங்க விசிகேவினுடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் அறுபத்தாறாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்னு. அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி மூணு வாக்குகள் பெற்றிருந்தார். ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த வாக்கு வித்தியாசம் ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு. இந்த ஆறு தொகுதிகள் பார்த்தோம் நம்ம, அதுல நாலு தொகுதிகள்ல விசிக ஜெயிச்சு இப்போ எம்எல்ஏவா இருக்காங்க. வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் விசிகே அவர்கள் போட்டியிட்ட இந்த ஆறு தொகுதிகளையும் மறுபடியும் கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு.
இந்த ஆறு தொகுதியில நாலு இடங்களை ஜெயிச்சிருக்காங்க. கண்டிப்பா அந்த நாலு இடங்கள்ல மீண்டும் அவங்க போட்டியிடணும்னு நினைப்பாங்க. காரணம், இந்த ஐந்து ஆண்டுகள்ல அவங்க சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பர்ஃபார்மன்ஸ், அங்க அவர்களுக்கு பெருகி இருக்கக்கூடிய ஆதரவு, இந்த அடிப்படையில பார்க்கும்போது மறுபடியும் நம்ம அந்த தொகுதியை ரீட்டைன் பண்ணணும், அதை ஏன் நம்ம இன்னொரு கட்சிக்கு விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை அவங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு. அதோடு சேர்த்து அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்த இரண்டு தொகுதிகளிலும் கணிசமான வாக்குகளை வாங்கியிருக்காங்க. ஜெயிக்க முடியலே தவிர ஒரு பெரிய ஓட்டை வாங்கியிருக்காங்க. சென்ற முறை இருந்த அதே கூட்டணியில தான் விசிகே இந்த முறையும் களம் காண்பது களம் காணுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக தெரியுது. அந்த வகையில பார்க்கும்போது திமுக கூட்டணியில் விசிகே போட்டியிடுகிற பட்சத்தில் இந்த ஆறு தொகுதிகள் எப்படியும் அவங்க கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை தவிர்த்து வேற என்னென்ன தொகுதிகள் அவங்க கேட்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில இந்த லிஸ்ட்ல முதலிடத்தில் இருப்பது காட்டுமன்னார் கோயில். காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த கட்சியினுடைய தலைவர் thirumavalavan போட்டியிட்ட ஒரு தொகுதி. அப்போ மக்கள் நல கூட்டணியில விசிக இருந்துச்சு. மக்கள் நல கூட்டணியில நிறைய கட்சிகள் இருந்தாலும் கூட அன்னைக்கு தேமுதிக அந்த கட்சியினுடைய கூட்டணி தலைமையாக இருந்தது. அதற்கு அடுத்தபடியா மதிமுக, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருந்தாங்க, ஜி கே வாசன் இருந்தார். இப்படியான ஒரு கூட்டணியில இந்த வட மாவட்டங்கள்ல வலிமையான கட்சியாக பார்க்கப்பட்டது viduthalai siruthaigal katchi தான். தேமுதிகவுக்கும் அதே மாதிரியான ஒரு செல்வாக்கு வட மாவட்டங்களில் இருக்கும் என்றாலும் கூட விசிகே போட்டியிட்ட தொகுதிகளில் தேமுதிகவை விட விடுதலை சிறுத்தைகள் பவர்ஃபுல்லான பார்ட்டியாக வாக்கு வங்கி இருக்கக்கூடிய சக்தியாக தான் இருந்தாங்க இருந்தாங்க. அந்த வகையில பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல அங்க காட்டுமன்னார் கோயில்ல thirumavalavan வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் கூட அவர் பெற்ற வாக்குகள் நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு, ஏறத்தாழ முப்பது சதவீத வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். அதனால இந்த முறை viduthalai siruthaigal katchi காட்டுமன்னார் கோயில் தொகுதியை கேட்டு பெறுவதற்கான வாய்ப்புங்கிறது அதிகமாகவே இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக புவனகிரி சட்டமன்ற தொகுதி. ஏன் என்ன காரணம் அப்படின்னா, அதே ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடும் போது அந்த தொகுதியில முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. பர்சன்டேஜா பார்த்தோம் அப்படின்னா பதினேழு புள்ளி ஆறு நாலு சதவீதம். கண்டிப்பாக இந்த தொகுதியையும் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கேட்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய தொகுதி அப்படின்னு சொல்லலாம். இந்த தொகுதியில தான் சிந்தனை செல்வன் ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டியிட்டார். விசிகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சிந்தனை செல்வன் ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த புவனகிரி தொகுதியில தான் போட்டியிடுறாரு. இதற்கு அடுத்தபடியா பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி, அங்க பதினேழாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளை ரெண்டாயிரத்தி பதினாறு எம்எல்ஏ எலெக்ஷன்ல விசிகே வாங்கியிருந்தாங்க. எட்டு புள்ளி ஒன்னு எட்டு பர்சன்ட் வருது. ஸோ இந்த தொகுதியும் அவர்களுடைய விருப்ப பட்டியலில் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய தொகுதியாக இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக அரியலூர்ல வரக்கூடிய குன்னம் சட்டமன்ற தொகுதி, இங்க viduthalai siruthaigal katchi பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு வாக்குகளை ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வாங்குறாங்க. பர்சன்டேஜா பார்த்தோம் அப்படின்னா ஏறத்தாழ பத்து சதவீத வாக்குகளை வாங்குறாங்க. திமுக அதிமுக கூட்டணி தவிர்த்து மூன்றாவது அணியாக பார்க்கப்பட்ட மக்கள் நல கூட்டணி, அங்க வந்து திமுக அதிமுக அளவுக்கு வலிமையான கட்சிகள் இல்லாத சூழல்ல ஒரு தொகுதியில பத்து சதவீத வாக்குகள் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு ஃபேக்டர். அந்த வாக்குகள் ஒருவேளை திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ போயிருந்தா தேர்தலில் முடிவுகள் மாறி இருக்கும், வெற்றி தோல்விகள் மாறி இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த பத்து சதவீத வாக்குகள் அடிப்படையில பார்க்கும்போது குன்னம் சட்டமன்ற தொகுதியிலையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கிறது. எனவே இந்த தேர்தலில் அந்த தொகுதியை அவர்கள் கைப்பற்றுவதற்கு, இல்லை அந்த தொகுதியை கேட்டு பெற்று அதன் பிறகு வெற்றி பெற்று கைப்பற்றுவதற்கு முனைப்பு காட்டுவாங்க அப்படின்னே சொல்லலாம். அதற்கு அடுத்ததா பார்க்கும்போது தருமபுரி மாவட்டத்துல வரக்கூடிய ஹரூர் சட்டமன்ற தொகுதி, அங்க முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் ரெண்டாயிரத்தி பதினாறுல viduthalai siruthaigal katchi வாங்கியிருக்காங்க. அது பதினேழு பர்சன்டேஜ். ஹரூர் சட்டமன்ற தொகுதி தருமபுரி மாவட்டத்துல வருது. தருமபுரி அப்படின்னு சொன்னாலே அங்க பாமகவுக்கு தானே செல்வாக்கு அதிகமா இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வை பொதுவாக இருக்கும். எஸ், பாமகவை பொறுத்த வரைக்கும் தருமபுரி, பெண்ணாகரம், பாப்பிரெட்டிப்பட்டி போன்ற தொகுதிகளில் அவங்க செல்வாக்கா இருந்தாலும் ஹரூர் சட்டமன்ற தொகுதி அப்படிங்கிறது பாமகவுக்கு சற்று பின்னடைவு தரக்கூடிய தொகுதியாக தான் இருக்கு. இது கடந்த தேர்தலில் சௌமியா அன்புமணி வெற்றி பெற முடியாமல் போனதும், அதற்கு முன்பு அன்புமணி ராமதாஸ் வெற்றி வாய்ப்பு இழந்தது, இது எல்லாமே வந்து ஹரூர் சட்டமன்ற தொகுதியில அவங்களுக்கு ஏற்பட்ட பின்னடைவு தான் ஒரு காரணம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல viduthalai siruthaigal katchi வலுவாக இருக்கிறது. எனவே இந்த முறை viduthalai siruthaigal katchi அதிகமான தொகுதிகளை கேட்டு பெறுகிற பட்சத்தில் அதில் ஹரூர் சட்டமன்ற தொகுதியும் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர்கள் சமீபத்தில் வெற்றி பெற்ற தொகுதிகள் எல்லாமே ஒரு ரீஜன், பர்டிகுலர் ரீஜனுக்குள்ளேயே வருது. மாநிலம் முழுக்க போட்டியிட்டு எல்லா இடங்களிலிருந்தும் சட்டமன்ற உறுப்பினர்களை பெறணுன்றது தான் அவங்களுடைய இலக்காக இருக்கிறது. எனவே தருமபுரியில் ஹரூர் தொகுதியை விடுதலை சிறுத்தைகள் கேட்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது ஊத்தங்கரை, ஸ்ரீபெரும்புதூர், சோழிங்கநல்லூர், திருவிடைமருதூர் இந்த மாதிரியான தொகுதிகள்லையும் கூட விடுதலை சிறுத்தைகளுக்கு கணிசமான வாக்கு இருக்கு. இப்ப சோழிங்கநல்லூர்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு சட்டமன்ற தொகுதி. அங்க பதினைந்தாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளை ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வாங்கியிருந்தாங்க, ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில பதிமூணாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை வாங்கியிருந்தாங்க, அது ஐந்து சதவீதம். ஆனா இதுல சோழிங்கநல்லூர்ல இப்ப திமுக எம்எல்ஏ இருக்காரு, ஸ்ரீபெரும்புதூர்ல காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை இருக்காரு. எனவே திமுகவோ அல்லது காங்கிரஸோ அந்த தொகுதியை விட்டு கொடுக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இருந்தாலும் அந்த இடத்துல இந்த ரெண்டு தொகுதியிலையுமே viduthalai siruthaigal கட்சிக்கு கணிசமான வாக்கு வங்கி இருப்பதனால இது அவர்களுடைய விருப்ப பட்டியலில் இருப்பதற்கான வாய்ப்பு என்பதும் அதிகமாக இருக்கிறது. அதே போல கிருஷ்ணகிரியில வரக்கூடிய ஊத்தங்கரை தொகுதியிலையும் viduthalai siruthaigal katchi பதிமூணாயிரம் ஏறத்தாழ பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க, ஒரு ஏழு சதவீத வாக்குகள் அது ரெண்டாயிரத்தி பதினாறு கணக்குல பார்க்கும்போது. ஸோ இந்த வகையில இந்த ஒரு பத்து தொகுதி நம்ம இதுவரையும் பார்த்துருக்கோம். இந்த பத்து தொகுதியிலையுமே viduthalai siruthaigal பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவங்க வாங்கியிருந்த வாக்கு வங்கி, அதன் பிறகு பத்து வருஷம் கழிச்சு இந்த தேர்தல் நடக்க போகுது. viduthalai siruthaigal கட்சியினுடைய வளர்ச்சின்றதும் இப்போ அப்போ இருந்ததை விட பல மடங்கு அந்த கட்சி வளர்ந்திருக்கும். அன்னைக்கு அந்த கட்சி அங்கீகரிக்கப்படாத ஒரு அரசியல் கட்சியா இருந்தது. இன்னைக்கு viduthalai siruthaigal katchi தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியா மாறி இருக்கு. அவர்களுக்கு பானை சின்னம் அப்படிங்கிறது ஒரு நிரந்தர சின்னமா கிடைச்சிருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். கடந்த சட்டமன்ற தேர்தலையும் சரி, நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு viduthalai siruthaigal katchi அவங்களுடைய பங்களிப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அரசியல் பார்வையாளர்கள் எல்லாருக்குமே இது நல்லா தெரியும். அந்த வகையில வரப்போற சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலக்கத்துல போட்டியிடணும், இரட்டை இலக்கத்துல எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்குள்ள போகணுன்றது அந்த கட்சியினுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சாத்தியம் இல்லைன்னு அவங்க தலைவர்கள் பேசுறாங்க. ஆனால் கூடுதலான இடங்களில் போட்டியிடுவது அந்த கட்சியினுடைய தலைவர்கள் தொடங்கி தொண்டர்களுடைய மனநிலையாக இருக்கிறது. அந்த வகையில விழுப்புரம், சிதம்பரம் இந்த இரண்டு பாராளுமன்ற தொகுதியில அவங்க இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளிலையும் அவர்கள் நிச்சயமாக போட்டியிட விரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ஈஸியா இருக்கும். எக்ஸிஸ்டிங் கான்ஸ்டியூன்சிஸ் அவங்க கையில் இருக்கக்கூடிய தொகுதிகளை மறுபடியும் ரிட்டைன் பண்ணவும் பார்ப்பாங்க. அதே போல இப்ப நம்ம சொன்ன கடந்த காலங்களில் தேர்தல்களில் அவர்கள் நல்ல வாக்குகளை பெற்ற தொகுதிகளையும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய கருத்து என்ன? நான் குறிப்பிட்ட தொகுதிகளில் ஒருவேளை நீங்க இருந்தீங்க அப்படின்னா அங்க viduthalai siruthaigal கட்சியினுடைய செல்வாக்கு என்ன, அவங்க வேற எந்தெந்த தொகுதிகளை கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.